திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, கடந்த பதிவில் அற்புத திருவந்தாதியின் மூன்றாம் திருப்பாடலில் காரைக்கால் அம்மையார் தாம் சிவனாருக்கு மட்டுமே ஆளானதைச் சொல்லி மகிழ்ந்து பெருமைப்பட்டவர். இன்றைய பதிவில் நாம் சிந்திக்க உள்ள அற்புத திருவந்தாதியின் நான்காம் பாடலில் தாம் சிவனுக்கு ஆளானவராயிருந்தும் தம் துன்பத்தை போக்கச் சொல்லி முறையீடு செய்தும் கூட அவன் காது கொடுத்து கேட்பானில்லை என வருந்துவதுடன் உரிமையோடு அவர் மீது கோபமாக பேசுவதை இந்த பாடல் வழி கேட்டு சுவைக்கலாமா? இப்போது பாடலை கேளுங்கள். ஆளானோம் அல்லல் அறிய முறையிட்டால் கேளாதது என்கொலோ? ஆளானோம் அல்லல் அறிய முறையிட்டால் கேளாதது என்கொலோ? கேளாமை நீள்நாகம் செம்மையானாகி திருமிடறு மற்றொன்றாம் எம்மை ஆட்கொண்ட இறை. காரைக்கால் அம்மையானவள் இந்த அற்புத திருவந்தாதி என்ற நூலின் முதல் பாடலிலேயே ஒரு விண்ணப்பத்தை வைத்தார். என்ன விண்ணப்பம்? இடர் தீர்ப்பது எஞ்ஞான்றோ, என்னுடைய இடராகிய பிறவிப்பிணியை நீ நீக்குவது என்றோ என்று சொல்லி முறையிட்டும் அதை காதிலேயே இறைவனார் போட்டுக்கொள்ளவில்லை. இது தனக்கு மட்டும் நிகழ்வதல்ல, சிவபெருமானுக்கு ஆளான பல அடியார்களுக்கும் இதுவே கதி. அதனால்தான் முதலடியிலே ஆளானோம் என்று பன்மையிலே சொல்கிறார். என்ன சொல்கிறார்? ஆளானோம் அல்லல் அறிய முறையிட்டால் என்று. சரி அன்பர்களே, சிவபெருமானுக்கு ஆளான அருளாளர்களெல்லாம் தம் தலைவனாகிய இறைவனிடம் என்ன எதிர்பார்த்திருக்கிறார்கள் என சற்று சிந்திக்கலாமா? நம்முடைய அப்பர் பெருமானை எடுத்துக்கொள்வோம். அவர் அருளிய கூற்றாயினவாறு எனத் தொடங்கும் முதல் பதிக பாடலிலேயே தான் சிவபெருமானுக்கு ஆளான தன்மையை ஒரு பாடலிலே சொல்லியிருப்பார். மேலும் சிவனாருடைய கடமை தனக்கு ஆளானவர்களுடைய துயரை தீர்ப்பதுதான் என்றும் சொல்லியிருப்பார். அது என்ன அடி திருவழி அடி என்றால், தன்னை அடைந்தார் வினை தீர்ப்பதன்றோ தலையாய் அவர் தம் கடனாவது தான். தன்னுடைய ஆளாக இருக்கக்கூடிய அடியார் பெருமக்களினுடைய துன்பத்தை தீர்ப்பதுதான் அவருடைய தலையாய முதற் கடமை என்று சொல்கிறார். மேலும் திருக்கடம்பூர் தல பாடல் பதிகத்திலே திருக்கர கோயிலான் ஆகிய சிவபெருமானது கடமையை தம் குறுந்தொகை பாடலிலே மிக அற்புதமாக படம் பிடித்து காட்டியிருப்பார். அது என்ன பாடல் தெரியுமல்லவா?
நம் கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்பை திருக்கர கோயிலான் தன் கடன் அடியேனையும் தாங்குதல் தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. தன் கடன் என்று சொல்வதன் வழி இறைவனுடைய கடமை என்னவாம்? தன் கடன் அடியேனையும் தாங்குதல், அடியானாக விளங்கக்கூடிய என்னை நீ தாங்க வேண்டும், எனக்கு ஏதேனும் துன்பம் வந்தால் நீதான் அதை போக்கி அருள வேண்டும் என்று சொல்லியிருப்பார். அதுபோலத்தான் தம்பிரான் தோழர் எனப்படும் சுந்தர பெருமானும் தம் முதல் திருப்பதிகமாகிய பித்தா பிறைசூடி என தொடங்கும் பதிகத்தின் ஒரு பாடலிலே, உன்னை வணங்கி உனக்கு அடியாளாக இருப்பவரது துன்பங்களை நீக்குதல் உனது தொழில் அல்லவா? என்னை வலிந்து ஆட்கொண்ட நீ என்னை துன்பப்படாது காத்து அத்துன்பத்தை நீக்குவது உனக்கு தொழில் என்றே சொல்லுவார். மழுவாழ் வலனேந்தி மறையோதி மங்கை பங்கா தொழுவாரவர் துயராயின தீர்தல் உண உன தொழிலே. அப்போ யாரெல்லாம் உன்னைய தொழுது எழுகிறார்களோ அவர்களது துயரை தீர்ப்பது உனக்கு முக்கியமான வேலை, அதை விட்டுவிட்டு வேறு வேலை செய்யாதே என்று உரிமையாக சொல்லியிருப்பார். மற்றும் ஒரு பாடல் திருவாரூர் திருப்பதிகத்திலே தனக்கு கண் போன குற்றத்தை சொல்லி வருத்தப்படுவார். அப்ப அதில் கேட்பார், என்னுடைய கண்ணை ஏன் போக்கினாய், என்னுடைய கஷ்டத்தை நீ தீர்க்க மாட்டாயா என்று சொல்லக்கூடிய பாடல் வரிகளை பாருங்கள். ஆளாயிருக்கும் அடியார் தங்கள் அல்லல் சொன்ன கால் வாழாங்கிருப்பீர் திருவாரூரில் வாழ்ந்து போதீரே என மனப்புழுக்கத்தோடு இறைவனிடம் கோபிப்பதை காணலாம். உலகியலிலே நமக்கு ரொம்ப நெருங்கியவர்கள் நம் துன்பத்திலே அவர்கள் உதவாத போது நம்ம என்ன சொல்லுவோம்? பரவாயில்ல, எனக்கு ஹெல்ப் பண்ணாட்டியும் பரவாயில்ல, நீங்கள் நல்லா இருங்க என்று கோபத்திலே சொல்லுவோம் அல்லவா? அதை போல்தான் இங்கு சொல்கிறார். என்னுடைய அல்லலை நான் சொல்லியும் அதை நீ காதில் கூட வாங்காமல் இருக்கிறாய். திருவாரூர் பெருமானே, நீங்கள் நன்று வாழ்ந்து போவீராக என்று சொல்வார். இத்தகைய பாடலிலே இன்னொரு பாடலும் உண்டு. இதிலே சொல்கிறார், உமக்கு ஆளான எனக்கு நான் வேண்டாமலே என் துயர் துடைத்திருக்க வேண்டும். ஆனால் இந்த பிறவியிலே என் இடரை களையாது விட்டு மறுமையாகிய அடுத்த பிறவியிலே அருள் புரிவதாக நீ இருந்தால் அதனால் எனக்கு என்ன லாபம்? இந்த பிறவியிலே முதலிலே என்னுடைய துயரை தீர்த்து இன்பத்தை கொண்டு வர வேண்டுமல்லவா என மனம் குருதி குமுறி கேட்பதை அந்த பாடலிலே கேட்கலாம். அருத்தியுடைய அடியார் தங்கள் அல்லல் சொன்ன கால் வருத்தி வைத்து மறுமை பணித்தால் வாழ்ந்து போதீரே.
என்று. இப்படி இறைவனுக்கு ஆளான அருளாளர் பெருமக்கள் எல்லாம் தங்களுடைய குறையை இறைவன் தீர்க்க வேண்டும் என்று எண்ணுவது போலத்தான் காரைக்கால் அம்மையாரும் தம் விண்ணப்பத்தை முதல் பாடலிலேயே சொல்லியும் பிறகு பலமுறை முறையிட்டும் அதை இறைவன் காதிலே வாங்கிக் கொள்ளவில்லையே என வருத்தப்படுகிறார். கணவனால் வேண்டாம் என ஒதுக்கப்பட்ட அம்மைக்கு இன்னும் மன வருத்தம் தீர்ந்த பாடில்லை. இறைவனிடம் இந்த பிறப்பே வேண்டாம் என பலமுறை சொல்லியும் முறையிட்டும் அவன் அதற்கு செவிசாய்க்கவே இல்லை. நாங்களெல்லாம் உன் அடிமைகள் தானே, எங்கள் அல்லலை வேறு யாரிடம் போய் சொல்வோம்? அதை போக்க வேண்டியது உன் பொறுப்பல்லவா? ஆனால் நீயோ எங்களுடைய கஷ்டத்தை காது கொடுத்து கூட கேட்காமல் இருப்பது ஏனோ என புலம்புகிறார். மணிவாசக பெருமானும் தான் இறைவனுக்கு அடிமையாய் ஆளான பிறகும் இறைவன் அருளை முற்றும் பெற்றவர்களைப் போல நாம் ஆகவில்லையே என்ற தாபத்தில் அவர் புலம்புவதை பாருங்கள். செழுங்கமலத் திரளன்ன நின் சேவடி சேர்ந்தமைந்த பழுத்த மனத்தடியாருடன் போயினர் யான் பாவியேன் புழுக்களுடை புன்குரம்பை பொல்லா கல்விஞானம் இல்லா அழுக்கு மனத்தடையேன் உடையாயினின் அடைக்கலமே என்று பாடியிருப்பார். இதே அனுபவத்தை நாயகன் நாயகி பாவத்தில் வள்ளலார் சொல்கிறார். அவன் என்னை அறியாத இளம் பருவத்தில் தானே வலிய வந்து மகிழ்ந்து எனக்கு மாலையிட்டான். மறுபடியும் வந்து அந்த சிவன் என்னை பார்க்கவில்லை. எந்த மாயச்சிறுக்கி மந்திரம் பாட்டோளோ என்று சொல்வார். அந்த பாடலை கேளுங்கள், சுவையான பாடல். சித்தமணி அம்பலத்தான் என் பிராணநாதன் சிவபெருமான் எம்பெருமான் செல்வ நடராசன் வாய்த்த என்னை அறியாத இளம் பருவம் தனிலே மகிழ்ந்து வந்து மாலையிட்டான் மரித்து முகம் பாரான் ஆய்த்த கலை கற்றுணர்ந்த அணங்கனை யார் தமக்குள் ஆர் செய்த போதனையோ என்பது அவர் பாடல். அப்பர் பெருமானும் ஒரு பாடலிலே சொல்லுவார், நினைந்துருகும் அடியாரை நைய வைத்தார் என்று. இத்தகைய நிலையில் நின்று காரைக்கால் அம்மையார் பாடுகிறார். இறைவன் என்னை ஆட்கொண்டான், அவனுக்கு ஆட்பட வேண்டும் என்ற எண்ணமே இல்லாத போது நான் விண்ணப்பித்துக் கொள்ளாமலே என்னை ஆட்கொண்டான். கேளாமலே கொடுக்கின்ற ஈகையைப் போன்றது இது. அப்போது அவனுடைய அந்த நீளாக திருமேனியை தரிசித்தேன். நீளாக திருமேனி என்றால் நீண்ட மார்பையுடைய அந்த செம்மையான திருமேனியை தரிசித்தேன். திருமேனி முழுவதும் செம்மேனியாக இருக்க மிடறு மட்டும் கருப்பாக இருந்தது. அவன் செம்மேனி அம்மான் அல்லவோ, ஆனால் மிடரோ அது மட்டும் கருப்பு. அப்போது எனக்கு தோன்றியது, இவன் வடிவந்தான் முதல் பார்வையிலே முழு செம்மையாக தோற்றி பிறகு கழுத்து கருப்பு தோன்றியது என எண்ணினேன். ஆனால் அவன் இயல்பும் அப்படித்தான் இருக்கிறது. பெருங்கருணை உடையவனைப் போல வலிய வந்து ஆண்டு கொண்டவன் என் அலலை தானாகவே அறிந்து போக்கியிருக்க வேண்டும். அதுதான் முறை. ஆனால் நான் பலமுறை முறையிட்டும் கேளாமலே இருக்கிறான் என்று மிக வருத்தமாகச் சொல்லுவார். இந்த பாடலிலே ஒரு நயத்தை நாம் பார்க்கலாம்.
இரண்டாவது வழியிலே அவர் சொல்லுவார், கேளாமை நீளாகம் செம்மையான் என தொடங்குவார். இந்த கேளாமை என்பதன் ஒரு பொருள் தன் செவிக்கு கேட்டு அருளாதது என்று ஒரு பொருள் ஒரு பொருள் கொள்ளலாம். மற்றொரு பொருள் கேள் கூட்டல் ஆமை என பிரித்து கேள் என்றால் அதற்கு ஓடு என்று ஒரு பொருள். ஆமை அப்ப கேளாமை என்றால் ஆமையின் ஓடு என்று பொருள். கேளாமை நீளாகம் செம்மையான் என்றால் ஆமை ஓட்டை தன் நீண்ட மார்பிலே அணிந்து கொண்ட அந்த சிவந்த மேனியுடைய செம்மானி எம்மான், செம்மேனி எம்மான் அவன் என்று இங்கே அழகாக நயமாக சொல்லியிருப்பார். ஆக இந்த பாடலை பார்ப்பதோடு அடுத்த பாடலிலே அம்மையார் எந்த மன உணர்வோடு பாடுகிறார் என்பதை அடுத்த பதிவிலே நாம் காணலாம் அன்பர்களே. திருச்சிற்றம்பலம்.